பார்க்குறது அவன் பாவாடி அவங்க பார்க்குறாங்க அவன் வேற மாதிரி ஆங்கிள் பண்றேன் இவன் என்னமோ விருந்தாடி வந்த மாதிரி கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் ஏ எல்லாத்தையும் பிரிக்கிட்டானே ப்ரோ நல்லா பண்றான் அந்த பையன் அடியே முண்டை அங்கே போச்சுன்னா சூத்தரிச்சு போ மயிர்மனை அன்னைக்கு அப்படித்தான் ஒரு மேடையில் வந்துட்டு பல்லாடுதுன்னு ஏன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் போடா

பக்கத்துல போகவே மாட்டேன் உனக்கு அந்த புள்ளை மன நோகமா இருக்கா? அவன் புருஷே ரெண்டு உளவ பண்ணிட்டு உள்ள வர்றான். சின்னமா மாரே. எனக்கு பெரிய மாவன். என்ன அப்படியே மாட்டிட்டானே பிரேத்னி தண்ணி எங்கடா அவன்? தண்ணி ஏதோ தண்ணல்ல நன்னன்னன்னா. இருங்க போ நீர்மாலடி அடிக்கறியேன்னே. இருங்க அவனே தெரியாமதே மொடனாக்க பைய பாடிப்பிட்டேன்

ஏய் நல்லா அவன் இதுக்கு புற என் சம்பளத்தில் மூவாயிரம் க்ளோஸ் சம்பளத்தை பிடிச்சேன் ப்ரோ ஏழை நான் பண மரத்தில் நீ மொங்கு வெட்டிட்டியாரா மொங்கு வெட்டினா நீ கண்ணு சூப்பு ஏறு மிஸ்டர் நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீ என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒன்றே ஒரு மயிர் மேனே ப்ரா எங்கள் சண்டை போடாதீங்க எங்க ஏ இருமா ஆம்பளை சண்டைக்கு உள்ள வராத டோல்கட்டு கட்டு வேற மாதிரி ஆயிடும் சொல்லு என்ன என்ன ப்ரோ விடுறா நீ மயிறு நீ எதுக்கு அந்த பிள்ளை கரெக்ட் பண்ணுற இன்னொருத்த முட்டாட்டிடா கெஞ்சி கதறி கொண்டு வந்த காண்டெக்ட் காரணம் தெரியும் வேதனை நீ பாட்டுக்கு எதாவது வேணா லப் லப்னு செய்யலாம்னு நினைக்கிற மிஸ்டர் குருடாங்கில் மாடாத்தே வந்துச்சு காலை ஒன்றும் பண்ணலை சாரி ராங் நம்பர் என்னது எப்படி கண்டுபிடிச்சேன் நீ எதுக்குடி போனேன் ஒன்னே விட்டுட்டு கடைசியில் நான் போவேன் இங்கே வாயா நான் வந்தேனா

உன்னை அனாதையை கொண்டே வருவேன் இங்கே வார சிட்டுக்குருவி கூடு கட்டின மாதிரி என்னையா அது பேம்பஸ்

கண்ணா நீ ஆறிங்க போ கண்ணங்கர தங்கிலட்டல கெண்டட்டல அண்ணா நடை போட்டால நடை போட்ட

நீ சொல்லுமடி மனசி கொடுக்காத ஒரு கிலோட இல்ல தின்ன தின்னதானா

ಪಾಡಿ ಗೊಂಜನ್ ಜಾತನಕ್ಕೆ ಜಾಗೆ ಜಾಗೆ ಜಾಗ ಜಾಗ என்ன ப்ரோ டயராட்டிங்களா நீ உள்ள நீ டேய் மிஸ்டர் மயில் மண்டை எந்திரி அந்த இணைச்சி விடு ஃபஸ்ட்டு கீரை போட்டு வண்டியை மூமெண்ட் பண்ற கும்புடுறான் வட நாங்கள் நாங்கள் ரப்பு ரப்புன்னு ஆடும்போது உனக்கு பயம் கொடுக்கும் நாங்கள் அப்படி ஆளும் ஆள் இல்லை நான் உன்னை பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் வீட்டு பெட்ரூமில் மண்டி ஓட்டேன் ஆமாம் மண்டி ஓட்டுறது தான்